ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இப்போ என்னோடய ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா சீனி மிளகாய். ஸோ இது வந்து அல்டிமேட்டான ஒரு காரங்க. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் உள்ள பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. ஸோ ஹில் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அது இருக்கும். ஸோ அதிகமாக இருக்குன்னா அதிகமாக யாரும் பயிர் பண்ண மாட்டாங்க. பட் அங்கங்கே ஒரு பிளான்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டில் உள்ள வர சின்ன சின்ன மிளகாலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாட் ஆஃப் பெனிஃபிட் இருக்குங்க நமக்கு. ஸோ ரொம்ப மெடிசன் உள்ள பிளான்ட்டு. ஸோ இது எங்கேயுமே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இந்த பிளான்ட்டில் விளைஞ்ச அழகான இந்த மிளகாய் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் மக்களே. இங்கே பாருங்கள். ஸோ இவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்ப பெனிஃபிட் இருக்குது.
இந்த
மிளகாய் செடியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கலாங்க. ஸோ இதோட விதையை எடுத்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் போட்டு நீங்கள் வளர்க்கலாம். ஸோ இதோட பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நிறைய இருக்குங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதை நம்ம ரெண்டு விதமாக சாப்பிட்லாம். ஒன்று உணவு முறைகளில் பவுட்ராக ரெடி பண்ணி சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பார் வைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் சட்னியை கூட ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் மோர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கேட்பீங்க. இது அவ்வளோ ஒரு டேஸ்ட் மக்களே. ரொம்ப பெனிஃபிட் உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி. ஸோ இது அதிகமாக யாருக்கும் தெரியாது.